ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இருக்கிற இந்தியா பாகிஸ்தான் பார்டரில் சுமார் நாலாயிரம்லேருந்து ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி கிராமங்களில் வாழ்ந்த மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி சிட்டி லெவலில் மாறி ஒரு இண்டஸ் வேலி சிவிலைசேஷன், ஒரு நல்ல நாகரிகமாக வளர்ச்சி அடைந்து செழிப்பாக வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. விவசாயம், தொழில் வளர்ச்சி எல்லாமே பயங்கரமாக இருந்தது. அந்த நேரத்தில் தான் திடீர்னு சென்ட்ரல் ஏசியா, மத்திய ஆசியாவிலேருந்து கூட்டம் கூட்டமாக ஆரியர்கள் வந்து படையெடுத்து வந்தாங்க. அவங்க கண்ணில் படுற எல்லாத்தையுமே அழிச்சிட்டு மக்களை எல்லாம் கொன்று குவிச்சிட்டு இருக்க மக்களை எல்லாரையுமே தோக்கடிச்சிட்டு அந்த இடத்த கைப்பற்றினாங்க. கைப்பற்றுறது மட்டும் இல்லாமல் அந்த மக்களை எல்லாம் அடிமையாக வச்சுருந்தாங்க. அவங்க தான் இந்தியாவில் வந்து நாலு வர்ண ஜாதியை உருவாக்கி அவங்க மீதி மூணு பேரையுமே டாமினேட் பண்ணி வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அதாவது ஆரியர்கள் வந்து நான்கு வர்ண ஜாதியில் பிராமின்ஸாக டாப் லெவலில் இருந்து மற்றவங்கள கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏதாவது ஒரு வேலை நடக்கணுன்னா நரபலி கொடுக்கறது, அப்புறம் அந்த பெண்களை பலி கொடுக்கறது, இந்த மாதிரி கொடூரமான செயல்களெல்லாம் நிறைய ஈடுபட்டுட்டு இருந்தாங்க. பேய், மந்திரம், அந்த சூன்யம் எல்லாத்துலேயுமே அவங்க வந்து ஸ்பெஷலிஸ்ட்டாக இருந்ததுனால அவங்க சொல்கிறத மற்றவங்க கேட்குற நிலைமையில வச்சுருந்தாங்க. ஏதாவது ஒரு வியாபாரம் தொடங்கணுமா, ஒரு மாடையோ இல்லை ஒரு ஆளையோ பலி கொடுக்கணும்னு சொன்னால் கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு மூட நம்பிக்கை வந்து பயங்கரமாக இருந்தது. இப்போ பார்த்தோம்னா மூட நம்பிக்கை வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. நாலாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி எப்படி இருக்கும்னு உங்களுக்கே தெரியும். அந்த நேரத்தில் பொது ஆண்டு ஆறாம் நூற்றாண்டு, அதாவது பிசிஇ சிக்ஸ்த் செஞ்சுரியில் உலகத்திலேயே ஒரு பயங்கரமான சமூக மாற்றம் நடக்குது. அதாவது சோசியல் அண்ட் ரிலீஜியஸ் ரிஃபார்ம்ஸ் நடக்குது. சைனாவில் வந்து கான்ஃபூசியஸ் அப்படிங்கிறவர் வந்து கான்ஃபூசிசம் அப்படிங்கிற ஒரு மதத்தை உருவாக்கி ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்துகிறாரு. அதே மாதிரி ஈரானில் ஜொராஸ்டர், கிரீஸில் பாரமனிடிஸ், இந்த மூணு பேரும் உலகம் முழுக்க பயங்கரமாக ஒரு மூணு மதங்களை டெவலப் பண்ணி அகிம்சையை நிறுவுதாங்க. அதே மாதிரி இந்தியாவில் வந்து புத்திசமும் ஜெயினிசமும் வந்து டெவலப் ஆகுது. இவங்க வந்து அகிம்சை, நான் வயலன்ஸ், சேரிட்டி, ஈகை, சிக்கனம், எளிமை, நல்ல சமூக நடத்தை ஆகியவற்றை வந்து மக்கள்கிட்ட வலியுறுத்துறதுனால பயங்கரமாக டெவலப் ஆகுது. இந்த ரெண்டு மதமும் எதனால் டெவலப் ஆச்சு, எதனால் தோன்றுச்சு அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல வந்து பிராமணர்கள் வந்து மற்றவங்கள டாமினேஷன் பண்ண தான் காரணம். நான் சொன்னோம்னா ஒரு நாலு வர்ண ஜாதி என்னெல்லாம்னா பிராமின்ஸ், அவங்க வந்து பூசாரி இனத்தை சேர்ந்தவங்க. அடுத்து சத்திரியர்கள், இவங்க வந்து மன்னர், ஆட்சி செய்கிறவங்க, போர் வீரர்கள், மந்திரி எல்லாரும் வருவாங்க. அடுத்து வைசியர்கள், இவங்க வந்து வியாபாரிகளும் விவசாயிகளும். விவசாயிகள்னால் பெரிய பெரிய நிலக்கிழார் நிலக்கிழார்கள், இவங்க எல்லாம் வைசியர்கள். அடுத்து சூத்திரர்கள். சூத்திரர்கள் யாருன்னா மேலே இருக்க மூணு பேருக்குமே வேலை செய்வங்க தான் சூத்திரர்கள். இப்படி ஒரு நாலு வர்ண ஜாதியை இந்த பிராமின்ஸ் வந்து க்ரியேட் பண்ணியிருந்தாங்க. க்ரியேட் பண்ணது மட்டும் இல்லாமல் அவங்க சொல்கிறது தான் சட்டம், அவங்களுக்கு கேட்காம எதுவுமே பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைமையை வச்சுருந்தாங்க. இது எல்லாம் போக போக பார்த்திங்கன்னா மன்னர்களுக்கு வெறுப்படைய ஆரம்பிச்சிட்டாங்க.
மன்னர்கள்லாம் அவங்க சொல்கிறத நான் ஏன் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு நிலமையில மன்னர்கள், போர் வீரர்கள் எல்லாமே ஒரு விதமான கோபத்திலே இருந்தாங்க. இந்த சுத்தமாக அந்த நாலு வர்ண ஜாதி யாருக்குமே பிடிக்கலை. அடுத்து rise of new agricultural economy. இந்த கங்கை சமவெளி கேஞ்சஸ் வேலியில் இரும்பு கண்டுபிடிக்கப்பட்டு இரும்பினால் போர்க்கருவிகள், விவசாயத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே கண்டுபிடிக்கிறாங்க. கலப்பை, மண்வெட்டி இந்த மாதிரிலாம் கண்டுபிடிக்கிறாங்க. இது வந்து என்ன செய்யுதுன்னா அடர்ந்த காடுகளை அழித்து ஒரு விவசாய பூமியாக மாற்றுறதுக்கு யூஸ் ஆனதுனால நல்ல விவசாயம் வந்து செழிப்படையுது. இப்படி விவசாயம் செழிப்படைகிறதுனால உணவுப் பொருட்கள் உற்பத்தி அதிகரித்து எல்லாருக்கும் நல்லா டெவலப் ஆகுறாங்க. அந்த காலத்தில் விவசாய நிலங்களை உழுவதற்கு காளைகள் தான் தேவைப்பட்டுச்சு. அப்புறம் நமக்கு பால் தேவைன்னா பசுக்கள் தேவைப்பட்டுச்சு. பிராமின்ஸ் எல்லோரும் என்ன சொன்னாங்கன்னா, எந்த ஒரு ஃபங்க்ஷனாலும் காளைகளை பலி கொடுக்கறது தான் சொன்னாங்க. இது விவசாயிகளுக்கு பிடிக்கலை, மக்களுக்கு சுத்தமாக பிடிக்கலை. அடுத்து வந்து வ வைசியர்கள்ட்ட ஏற்பட்ட கிளர்ச்சி, அதாவது ஒரு எதிர்ப்பு. நாளுக்கு நாள் விவசாயம் எல்லாமே செழிப்படைய செழிப்படைய வியாபாரமும் செழிப்படைய ஆரம்பிச்சது. வியாபாரம் செழிப்படைய ஆரம்பித்ததுனால வைசியர்கள்லாம் பயங்கரமாக பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் பணக்காரனானாங்க. அதனால் அவங்க வீடு எல்லாமே பெருசாக கட்டினாங்க. ஆனாலும் பிராமின்ஸ்க்கு கீழே இருந்ததுனால அவங்க மத்தியிலையும் கொஞ்சம் எதிர்ப்பு வர ஆரம்பிச்சிது. இப்படி பிராமின்ஸை அவங்களுக்கு பிடிக்காதப்போ கரெக்டாக இந்த புத்திசமும் ஜெயினிசமும் வந்து அமைதி, அகிம்சை எல்லாத்தையும் நெறிவுறுத்தினால அதை ஃபாலோ பண்ண ஆரம்பித்தாங்க. அப்புறம் எக்கனாமிக் க்ரோத், எல்லார் மத்தியிலுமே காசு புழங்க ஆரம்பிச்சிட்டு. முன்னாடிலாம் பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூறுக்கு முன்னாடிலாம் பார்த்தோம்னா நம்ம ஊர்லேயே இந்த சிசு கொலை, பெண்கள் சிசு கொலை அதெல்லாம் இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா டெவலப் ஆகிட்டு தமிழ்நாடு முன்னாடி இருந்ததுக்கு எவ்வளவோ டெவலப் ஆகிட்டு எல்லாருக்குமே நிறைய பணம் வந்துருச்சு. ஸோ எல்லோரும் நல்லா எஜுகேஷன் படிக்க ஆரம்பிச்சிட்டோம். அதனால் பார்த்திங்கன்னா படிக்க படிக்க இந்த மூட நம்பிக்கைகள்லாம் நமக்கு வந்து குறைய ஆரம்பிச்சிருச்சு. ஆனாலும் அந்த காலத்தில் அவங்க சொல்ல தான், அதாவது பிராமின் சொல்ல தான் கேட்டாகணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் இருந்ததுனால இந்த மாதிரி மூட நம்பிக்கைகள்லாம் ஃபாலோ பண்ண வேண்டியது இருந்தது. டெவலப் ஆக டெவலப் ஆக எல்லாருமே அதுலேருந்து வெளியே வர நினச்சாங்க. ஆனால் அவங்க விடலை. எல்லாருமே டெவலப் ஆகணும்னா என்ன அர்த்தம்னா, விவசாயமாக இருந்தது வந்து அப்படி தொழில்கள் வளர்ச்சி அடைஞ்சி, இரும்பு தொழில், அடுத்து கைவினைப் பொருட்கள் தொழில் எல்லாமே டெவலப் ஆக ஆரம்பிச்சு. கிராமங்கள் வந்து சிட்டியாக மாறிச்சு. அப்படி மாறின சிட்டி என்னெல்லாம்னு பார்த்தீங்கன்னா பாடலிபுத்திரம், இப்போ இருக்க பாட்னா, ராஜ்கிர்கா, சிராவஸ்தி, வாரணாசி, வைசாலி, சம்பா, கௌசாம்பி, உஜ்ஜயினி, இது எல்லாம் இரண்டாம் கட்ட நகரமயமாக்கத்தை சேர்ந்தது. அதாவது செகண்ட் அர்பனைசேஷன் ஏரா. இந்தியாவோட ஃபஸ்ட்டு அர்பனைசேஷன் வந்து சிந்து சமவெளி நாகரிகம், ரெண்டாவது அர்பனைசேஷன்லாம் இந்த ஏரியா.
இந்த பகுதியில் வாழ்ந்த மக்கள் எல்லாம் பிராமின்ஸ் சொல்லதை எதிர்த்துட்டு இந்த புத்த புத்திசமுக்கும் சமண மதத்துக்கும் ஆதரவளிக்க ஆரம்பித்தாங்க. இது எல்லாம் காரணமாக இருந்தாலும் இந்த ரெண்டு மதமுமே அகிம்சை, அன்பு, சமூக நீதி, அதாவது எல்லாருக்கும் ஈக்குவல். பெரிய பெரிய பணக்காரனாக இருந்தாலும் ஒரே மதிப்பு தான், ஏழையாக இருந்தாலும் ஒரே மதிப்பு தான். ஜாதியை பார்த்து எதுவுமே சொல்லலை. அதனால் இந்த மதங்களுக்கு வந்து மக்கள் மத்தியில் நிறைய செல்வாக்கு உருவாக ஆரம்பிச்சிருச்சு. சரி, இனிமேல் புத்திசமும் ஜெயினிசம் பற்றி பார்ப்போம். புத்திசம் எப்படி தோன்றுச்சு? புத்திசம் யாரால் தோன்றுச்சுன்னா சித்தார்த்த கௌதமா அப்படிங்கிறவரால் தோன்றுச்சு. அவர் வந்து கபிலவஸ்துக்கு பக்கத்தில் உள்ள லும்பினி அப்படிங்கிற இடத்துல பிறந்தார். அவரோட அப்பா வந்து சுத்தோதனா. இவர் வந்து சாக்கிய குலத்தின் ஒரு தலைவர். இவர் வந்து சாதாரண குடும்பத்தில் இல்லை, இவர் வந்து இளவரசராகவே பிறக்கிறாரு புத்தா. புத்தரோட அம்மா பேர் மகாமாயா, அதாவது மாயா தேவி. இவங்க வந்து கோசல நாட்டு இளவரசி. புத்தரை பற்றி ஒரு கதை உண்டு. புத்தர் வந்து அவரோட அம்மா வயிற்றில் இருக்கும்போது அவ அம்மாவுக்கு ஒரு கனவு வந்துச்சு. அங்கே ஒரு வெள்ளையான அந்த கனவுல வந்துச்சு. இவங்க போய் ஒரு ஜோசியர்கிட்ட கேட்கும்போது, உங்கள் மகன் வந்து உலகத்திலேயே பெரிய ஒரு செல்வாக்கான ஆளாக மாறுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் புத்தர் பிறந்தோடனே அவங்க அம்மா வந்து உடனே இறந்துருவாங்க. அதனால் செவிலித்தாய் ஸ்டெப் மதர் மகா பிரஜாபதி கௌதமி அவங்களால வளர்க்கப்பட்டதுனால கௌதம புத்தா அப்படின்னே சொல்ல பெயர் பெற்றார். இவருக்கு வந்து பதினாறு வயசில் யசோதரா அப்படிங்கிற பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. இவருக்கு ஒரு மகன், பெயர் வந்து ராகுலா. ஒரு நேரம் ஒரு துறவி வந்து புத்தரோட அப்பாட்ட போய் உங்கள் மகன் வந்து பெரிய துறவியாக வந்துடுவான் அப்படின்னு சொன்னதுனால ஒரு சந்தோஷமாகவே வளர்த்தார் புத்தாவை. அதாவது புத்தர் கேட்கறதுக்கு முன்னாடியே அவங்க அப்பா வந்து எல்லாமே அவனுக்கு கொடுத்துருவார், அவன் ஆசைப்பட்டது எல்லாமே. ஆனாலும் புத்தருக்கு வந்து ஒரு மனசில் வந்து ஒரு நீங்காத ஒரு கவலை வந்து இருந்துகிட்டே இருந்து, அதனால் ஒரு உண்மையை தேடி இருபத்தொம்போது வயசில் வீட்டை விட்டு கிளம்பி போகிறாரு. அந்த காலத்தில் புகழ்பெற்ற ரெண்டு துறவி இருந்தாங்க. ஒருத்தர் பேர் அலார காலமர், இன்னொரு உத்தக ராமபுத்திரர். இவங்க ரெண்டு பேர்ட்டையும் கொஞ்ச நாள் சீடராக இருக்கார். அவங்க சொல்கிற போதனையெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கார். ஆனாலும் இவருக்கு வந்து அதில் திருப்தி அடையலை. அதனால் அவங்கள விட்டும் கொஞ்ச நாள் போய் கடுமையான தவம் இருக்கிறாரு. எந்த ஒரு கடுமையான வழிமுறைகளும் தவமும் அவருக்கான உண்மையை வந்து கிடைக்கவே இல்லை. அவர் தேடுற உண்மை வந்து அவருக்கு கிடைக்கவே இல்லை. ஒரு நாள் சுஜாதா அப்படிங்கிற ஒரு பால்காரிட்ட இருந்து ஒரு பால் சோற்றை வாங்கி சாப்பிட்டுட்டு அந்த போதி மரத்துக்கு அடியில் இருந்து தியானம் பண்ண ஆரம்பிக்கிறார். நாற்பத்தி ஒம்பது நாள் ஆழ்ந்த தியானத்திற்கு பிறகு முப்பத்தி அஞ்சாம் வயதில் வந்து ஞானம் அடைகிறார்.
சித்தார்த்தராக இருந்தவர் வந்து புத்தாவாக மாறுறாரு. அவர் புத்த புத்தாவாக அடைஞ்ச இடம் எதுன்னா அந்த போதி மரம். அதனால் அந்த இடம் வந்து போத்கயா அப்படிங்கிறது அழைக்கப்படுகிறது. ஞானம் அடைஞ்ச பிறகு அவருக்கு நிறைய பேர் இருக்குது. புத்தா ஞானம் பெற்றவர், சாக்கியமுனி சாக்கியர்களின் தலைவர், தத்தகத்தா உண்மையை கண்டறிந்தவர் என்று அழைக்கப்பட்டார். ஒரு டைம் குரூப் ஒன்லேயோ குரூப் டூலேயோ பார்த்தீங்கன்னா புத்தரோட இயற்பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. சாரி, புத்தருக்கு இன்னொரு பேர் என்னன்னு கேட்டிருக்காங்க. தத்தகத்தா அந்த ஆப்ஷனில் இருந்துச்சு. ஆனால் இது வந்து ஸ்கூல் புக்கில் இல்லை, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. புத்தர் தன்னோட முதல் சொற்பொழிவு வந்து சாரநாத்துக்கு பக்கத்தில் உள்ள ஒரு மான் பூங்காவில் வந்து மக்கள் முன்னாடி சொற்பொழிவாற்றுறாரு. இந்த சொற்பொழிவுக்கு பேர் தர்ம சக்கர பிராவர்த்தனா அப்படின்னு அழைக்கப்படுது. அந்த இடத்துல வந்து ஒரு அமைப்பை உருவாக்குறாரு. அந்த அமைப்புக்கு பேர் சங்கம். அதில் வந்து ஒருத்தர் வந்து துறவி ஆகணும்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. சுமார் நாற்பத்தஞ்சு வருடங்கள் வந்து தன்னோட கொள்கையை பரப்பதுக்காக நிறைய இடத்துக்கு போகிறாரு. அங்கெல்லாம் தன்னுடைய போதனைகளை வந்து போதிக்கிறாரு. கடைசியாக எண்பதாவது வயசில் குசிநகர் அப்படிங்கிற இடத்துல வந்து இறந்து போகிறாரு. அதுக்கு பேர் பாரி நிர்வாணா, ஃபைனல் சால்வேஷன் அப்படிங்கிறது வந்து பேர். புத்தரோட பிறப்புலேருந்து இறப்பு வர ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சின்னத்தை வச்சு வழிபடுறாங்க. பிறந்தது வந்து தாமரை மற்றும் காளை, துறவியானது வந்து குதிரை, அதாவது ஞானம் அடைதல் வந்து போதி மரம், முதல் சொற்பொழிவு வந்து தர்ம சக்கரம், அதாவது தர்ம சக்கரம், நிர்வாணம் இறந்தது வந்து காலடி தடம், ஃபுட் பிரிண்ட்டை வந்து வணங்குறாங்க. புத்தரோட அதாவது புத்தர் ஒருத்தர் இருந்தார், அவர் என்னென்ன செஞ்சார் அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்கள் எந்தெந்த நூல்கள்லாம் நமக்கு கிடச்சிருக்குன்னா சுத்த பீடகம், வினய பீடகம், இதையெல்லாம் சமயம் சார்ந்த நூல்கள். அடுத்து புத்த சரிதம், அஸ்வகோசர் எழுதிய புத்த சரிதம். அடுத்து மகாவஸ்து நிடநாகதா, இந்த மாதிரி நூல்களில் புத்தரோட வாழ்க்கை கதையை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ வந்து ஒரு மனிதனாக பிறந்தால் அவனுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து குடும்பம் கஷ்டம், சோகம், பணம் இல்லாதது, இப்படி நிறைய கஷ்டம் இருக்கும். இந்த கஷ்டத்தெல்லாம் போக்குறதுக்கு ஒரு நான்கு உண்மைகளை வந்து புரிஞ்சுக்கிடணும். அந்த நான்கு உண்மைகள் என்னென்னா, துக்கம், வாழ்க்கை வந்து துயரத்தால் நிறைந்தது, பிறப்பு, நோய், முதுமை, மரணம் மற்றும் நிறைவேறாத ஆசைகள், இது எல்லாம் துக்கத்தை வந்து உருவாக்கும். அடுத்து சமுதயா, சமுதயானா து துயரத்திற்கு காரணம் வந்து ஆசை, ஆசையே மனிதனுக்கு துன்பத்திற்கு காரணம்னு சொல்கிறாரு. இந்த ஆசையை துறக்கிறதுக்கு பேர் நிரோதா. இந்த ஆசையை துறந்துட்டால் மனிதன் நிம்மதியாக வாழலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு ஒரு எட்டு வழியை சொல்கிறாரு. அதுக்கு பேர் மார்க்கம்.
இந்த நோபல் எயிட் ஃபோல்ட் பாத், அதாவது ஒரு எண் வழி பாதையை வந்து அவர் சொல்கிறாரு. என்னென்னா ரைட் வியூ, அதாவது நல்ல பார்வை இருக்கணும் மனிதனுக்கு, நல்ல நோக்கம் இருக்கணும், ரைட் தாட், நல்ல சிந்தனை இருக்கணும். அடுத்து மூணாவது பாயிண்ட் வந்து ரைட் ஸ்பீச், ஒரு வந்து ஒரு நல் நல்ல சொற்களை பேச வேண்டும். அடுத்து நல்ல செயல்களை செய்ய வேண்டும், ரைட் ஆக்ஷன், அது நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும், முயற்சிகள் நல்ல முயற்சி இருக்கணும். அடுத்து ரைட் மைண்ட்ஃபுல்னஸ், ந நினைவு இருக்க வேண்டும். அடுத்து நல்ல தியானம் செய்ய வேண்டும். இந்த எட்டு வழி பாதையை நாம் வந்து ஃபாலோ பண்ணால் நிர்வாணம் அடையலாம், அதாவது ஒரு துறவியாக மாறலான்னு புத்தர் வந்து சொல்கிறாரு. இனிமே தான் பார்த்தீங்கன்னா T N P S C அதிகமாக கேட்குற கேள்வியே இருக்கும். புத்தர் வந்து கடவுள்களையும் ஆன்மாவை பற்றி என்ன சொல்கிறாரு? புத்தர் வந்து கடவுள் இருப்பதை வந்து மறுக்கவும் இல்லை, உறுதிப்படுத்தவும் இல்லை. ஆனால் அவர் வந்து கர்மா அப்படிங்கிறத நம்பினார். கர்மானா என்னதுன்னா நம்ம செய்கிற செயல்கள் தான் நம்மளை வந்து என்ன சொல்லலாம், அடுத்த பிறவிக்கு வழி செய்யும் அப்படின்னு சொல்லலாம். புத்தரோட தாட்டே என்னென்னா, அந்த காலத்தில் மொத்தம் ஒரு மனிதனுக்கு ஏழு பிறவிகள் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் உண்டு. அதில் வந்து ஒருத்தன் மனிதனாக பிறந்துட்டான்னா துறவியாக மாறி மற்ற பிறவிகளை பிறக்காமல் போயிடணும் அப்படிங்கிறதான் எண்ணம். அதுக்காக பார்த்திங்கன்னா ஒரு நம்ம அந்த கர்மாவை நம்பினார். நாம் நல்லது செஞ்சால் நல்லதே நடக்கும், கெட்டது செஞ்சால் கெட்டதாக நடக்கும் அப்படிங்கிற கர்மாவை வந்து நம்பினார். ஆனால் எந்த கடவுளும் இருக்கார் இல்லைங்கிறத அவர் சொல்லவே இல்லை. அகிம்சையும் அற தூய்மையும் ரொம்பவே வலியுறுத்தினார். புத்தர் வந்து பெண்களை பற்றி என்ன சொன்னார்? ஆரம்ப காலத்தில் பெண்களை வந்து சங்கத்தில் சேர்க்கவே இல்லை. அப்புறம் ஆனந்தர் அப்படிங்கிற புத்தரோட சீடர் சொன்ன பிறகு தான் பெண்களை சேர்த்துக்கிட்டார். பெண்களும் ஆசைகளை துறந்து துறவியாக மாறலான்னு சொன்னார். ஆண்கள்னால் பிக்கு, ஆண் துறவி, பெண்கள்னால் பிக்குனி. இவர் பெண்களை சேர்க்கலாம் அப்படின்னு சொன்ன பிறகு பார்த்தோம்னா கீழ் ஜாதியிலிருந்த ஏராளமான பெண்கள் வந்து சேர்ந்துக்கிட்டாங்க. அவங்க எல்லாம் நிறையா பாடல்கள் இயற்றினாங்க. அதுக்கு பேர் தெரிகதா அப்படின்னு சொல்கிறோம். அப்புறம் புத்த மதம் உலகம் முழுக்க பரவியதற்கான மெயின் காரணம் என்னென்னா அசோகர் தான் மெயின் காரணம். அவர் தான் தன்னோட மகன் மற்றும் மகளை உலகம் முழுக்க அனுப்பி புத்தரை வந்து புத்த மதத்தை வந்து பரப்புனாங்க. இப்போவும் புத்த மதம் வந்து சைனாவில் இருக்குது, ஸ்ரீலங்காவில் இருக்குது, பீகார் பக்கத்தில் உருவான புத்த மதம் வந்து உலகம் முழுக்க இருக்க காரணம் வந்து மன்னர்களோட ஆதரவு தான். இந்தியாவில் தான் குறைஞ்சி போச்சு. ஆனால் மற்ற நாட்டிலலாம் இன்னும் புத்த மதம் நல்லா டெவலப்பாக தான் இருக்குது. இப்போ பிராமின்ஸ் வந்து அந்த காலத்தில் என்ன சொன்னாங்கன்னா, அவங்க மட்டும்தான் கல்வி அறிவு பெறணும், சமஸ்கிருதம் மட்டும்தான் படிக்கணும் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் புத்த மதம் வந்து மக்கள் மொழியான பாலி மொழியிலேயே பயன்படுத்தினால எல்லா மக்களும் எல்லா ஜாதியினருமே வந்து புத்த மதத்தில் சேர்ந்துக்கிட்டாங்க. ஆனால் ஹிந்துக்களில் அப்படி கிடையாது. அந்த நேரத்துலையும் இப்போ கூட சில டைம் அப்படி தான் இருக்குது. புத்த மதம் வந்து நிறையா மூட நம்பிக்கைகளை எதிர்த்துது. அதனால தான் புத்த மதம் நல்லா டெவலப் ஆச்சு. நரபலி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிச்சு, சதி கடைப்பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லிச்சு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொன்னதுனால புத்த மதம் உலகம் முழுக்க பரவிச்சு.
அடுத்து முக்கியமான பௌத்த இலக்கியங்கள் பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து கேனானிக்கல் டெஸ்ட், அதாவது இது வந்து சமயம் சார்ந்த நூல்கள். இது என்னென்னா ஃபஸ்ட்டு திரிபீடகங்கள், திரிபீடகாஸ் மூன்று கூடைகள்னு சொல்லுவாங்க. அது வந்து பாலி மொழியில் இயற்றப்பட்டது. அதாவது பண ஓலைகளில் அந்த காலத்தில் எழுதியிருந்தாங்க. அந்த திரிபீடகாஸ் என்னென்னா வினய பீடகா, சுத்த பீடகா, அபிதம்ம பீடகா. வினய பீடகானா புத்தரோட விதிகள் அடக்கியது. அதாவது துறவிகளுக்கான விதிகள், ஆண் துறவிகள் என்ன செய்யணும், பெண் துறவிகள் என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்கான விதிகள். இதில் என்னென்னா பட்டி மோக்கா மற்றும் ஜாதக கதைகள் எல்லாமே இதில் வரும், வினய பீடகத்தில் வரும். அடுத்து சுத்த பீடகா, இது வந்து புத்தரோட சொற்பொழிவுகளை கொண்டுள்ளது தான் இந்த சுத்த பீடகா. இது வந்து ஐந்து நிகையாக்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. அதாவது வினய பீடகானா புத்த துறவிகள் எப்படி வாழணும் அப்படிங்கிறத பற்றினது. இது வந்து புத்தரோட சொற்பொழிவுகள் தான் சுத்த பீடகம். இதுக்கு இன்னொரு பேர் வந்து புத்த வேக்கானா அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அடுத்து அபிதம்ம பீடகா, புத்தரோட போதனைகளை தான் இந்த அபிதம்ம பீடகத்தில் தொகுத்து வச்சுருக்காங்க. பௌத்த தத்துவங்கள் மற்றும் பகுப்பாய்வு போதனைகள் எல்லாமே இந்த அபிதம்ம பீடகத்தில் வரும். அடுத்து வந்து நான் கேனானிக்கல் டெக்ஸ்ட், இது வந்து சமயம் சார்பற்ற நூல்கள். அதாவது ஒரு வரலாற்று குறிப்பு, ஒரு அரசரோட வரலாறு எழுதுவாங்க, அதில் இந்த புத்த மதத்தை பற்றி சில குறிப்புகள் இருக்கும். இப்போ அசோகரை பற்றி எழுதியிருப்பாங்க, அதில் புத்த மதத்தில் இருக்கும். இலங்கை தீவு பற்றி எழுதியிருப்பாங்க, அதில் புத்த மதத்தை குறிப்பு இருக்கும். டைரெக்டாக சமயம் சார்ந்த நூல் இல்லாமல் இன்டைரக்டான நூல் என்னெல்லாம்னு பார்த்தோம்னா மிலிந்த பின்கா, இது வந்து கிங் மெனாண்டர் மற்றும் நாகசேனா இந்த ரெண்டு பேருக்கும் நடந்த உரையாடல் பற்றினது தான் இந்த மிலிந்த பன்கா. அடுத்து நெட்டி பகரணா, அடுத்து விசுத மிக்கா, இதை எழுதினவர் யாருன்னா புத்தகோசா. அடுத்து நித நாகதா, இது புத்தரோட வாழ்க்கை கதையை பற்றினது. அடுத்து பீடா கோபதேசா, இது வந்து நான்கு பெரும் உண்மைகளை பற்றி விளக்குது. அடுத்து தீபவம்சா மற்றும் மகாவம்சா, இது வந்து இலங்கையில் உள்ள குறிப்பு, இலங்கையில் உள்ள புத்தகங்கள்னு நாம் சொல்லலாம். அடுத்து மகாவஸ்து, இது வந்து புத்த மதத்தில் எழுதப்பட்ட ஒரு கலப்பு நூல். அடுத்து புத்த மதத்தில் உள்ள ரெண்டு முக்கியமான புத்திஸ்ட் ரைட்டர் யாரெல்லாம்னு பார்த்தா அஸ்வகோசா, நாகார்ஜுனா. அஸ்வகோசா வந்து புத்த சரிதாவை எழுதியிருக்காரு. நாகார்ஜுனா வந்து மத்தியமிக்கா பள்ளியை வந்து உருவாக்குனார். அடுத்து அசாங்கா என்பவர் வந்து யோகச்சாரா அப்படிங்கிற நூலை எழுதியிருக்காரு. அடுத்து வசுபந்து அபிதர்ம கோசா அப்படிங்கிற புக் எழுதியிருக்காரு. இது வந்து புத்திஸ்ட் என்சைக்ளோபீடியா அப்படின்னு சொல்கிறாங்க, அதாவது பௌத்த மத கலைக்களஞ்சியம்னு சொல்கிறாங்க. அடுத்து புத்தகோசர், இவர் வந்து பாலி மொழியில் விசுதி மிக்கா அப்படிங்கிற நூலை எழுதியிருக்காரு. அடுத்து தின்னகர், இவர் வந்து பர் பௌத்த தர்க்கவியலின் ஆசிரியர், அதாவது புத்திஸ்ட் லாஜிக்கை வந்து உருவாக்கியிருக்காரு. அடுத்து தர்ம கீர்த்தி, இவர் வந்து தர்க்கவாதி மற்றும் தத்துவ ஞானி.
இது எல்லாம் முக்கியமான புத்த நூல்கள் மற்றும் புத்த அறிஞர்கள். அடுத்து புத்த மாநாடு மாநாடுகள் பற்றி பார்ப்போம். மொத்தம் நாலு மாநாடுகள் நடந்திருக்கு. முதல் மாநாடு எப்போம்னா நானூற்றி எண்பத்தி மூணு பிசியில் ராஜகிருகத்தில் நடந்திருக்கு. அப்போ மன்னராக இருந்தவர் வந்து அஜாத சத்ரு, தலைவர் வந்து மகா காசப்பா. இதில் வந்து சுத்த பீடகம் மற்றும் வினய பீடகத்தை சேர்த்துருக்காங்க. அடுத்து இரண்டாவது மாநாடு, இது எப்போ நடந்ததுன்னா முந்நூற்றி எண்பத்தி மூணு பிசி வைசாலியில் நடந்தது. ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ராஜகிருகம், ரெண்டாவது வந்து வைசாலி. அப்போ அரசராக இருந்தது காலசோகன். அந்த மதத்துக்கு சாரி அந்த மாநாட்டுக்கு தலைமை தாங்கியவர் என்ன சபாகாமி. இப்போ வந்து புத்த மதம் வந்து ரெண்டு பிரிவாக பிரியுது. மகா சங்கிகாசும் ஸ்தாவிர்தான்ஸும் பிரிஞ்சுது. அடுத்து மூன்றாவது மாநாடு, இது வந்து இரநூத்தி ஐம்பது பிசியில் நடந்தது, பாடலிபுத்ரா. இதான் உலகத்திலே புகழ்பெற்ற மாநாடு, அசோகர் நடத்தினது மூணாவது மாநாடு. அப்போ தலைவராக இருந்தது மகாபலி சாரி மகாலி புத்த திசா. இது வந்து திரிபீடகத்தை பாலி மொழியில் எழுதுனாங்க. அடுத்து நாலாவது மாநாடு, இது வந்து முதலாம் நூற்றாண்டில் நடந்தது, காஷ்மீரில் நடந்தது. அப்போ அரசராக இருந்தவர் யாருன்னா கனிஷ்கா, தலைவர் வந்து வசுமித்ரா. இவ்வளோ நாள் ஒரே புத்த மதமாக இருந்தது ஹீனயானா மற்றும் மகாயானா அப்படின்னு ரெண்டு பிரிவாக பிரிஞ்சுது. அவ்வளோ நாள் மக்கள் மொழியான பாலி மொழியில் இருந்த திரிபீடகம் வந்து சமஸ்கிருத மொழியில் இயற்றப்பட்டது. பௌத்த மதத்தில் உள்ள முக்கியமான கலை சொற்கள் என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா சைத்தியம், துறவிகளுக்கான வழிபாட்டு மண்டபம் மற்றும் சன்னதி. அடுத்து விகாரம், விகாரானா மொனாஸ்ட்ரி, அதாவது மடாலயம், துறவிகள் தங்கும் இடத்தை வந்து விகாரம்னு சொல்லுவாங்க. புத்த விகாரம்னு கூட நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அடுத்து பிரவ்ராஜ்யா, இது வந்து பௌத்த அமைப்பில் சேரும் செயல், புதுசாக சேர்றவங்க வந்து பிரவ்ராஜ்யா. அடுத்து உபசம்பதா, இது வந்து துறவியாக சாரி முழு துறவியாக மாறுறது தான் உபசம்பதா. அடுத்து உபோசதா, பௌர்ணமி மற்றும் அமாவாசை நாட்களில் நடைபெறும் சடங்கு. அடுத்து பவாரணா, பருவமழை கால ஓய்வு முடிவை குறிக்கும் சடங்கு. அடுத்து பிக்கு சங்கம், ஆண் துறவிகளின் அமைப்பு தான் பிக்கு சங்கா. புத்த துறவிகளோட அமைப்பு பேரே சங்கா தான். ஆண் துறவிகள்னால் பிக்கு சங்கா, பெண் துறவிகள்னால் பிக்குனி சங்கா. அடுத்து தெரகதா, ஆண் துறவிகளின் பாடல் வந்து தெரகதா, பெண் துறவிகளின் பாடல் வந்து தேரிகதா. பௌத்தத்தில் உள்ள பிரிவுகள் என்னெல்லாம் பார்த்தோம்னா ஹீனயானம், மகாயானம். ஹீனயானம்னா குறுகிய வழிப்பாதை, அதாவது ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இது வந்து மக்கள் மொழியான பாலி மொழியிலே இருந்தது. இங்கே வந்து சிலை வழிபாடெல்லாம் கிடையாது. புத்தரோட போதனைகளை அப்படியே ஃபாலோ பண்ணணும், ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும்.
இதோட இலக்கு என்னன்னு பார்த்தோம்னா தனிப்பட்ட நிர்வாணா, அதாவது தனிப்பட்ட துறவியாக நல்ல நேர்மையாக வாழ்ந்து ஸ்ட்ரிக்டாக ரூல்ஸை ஃபாலோ பண்ணி ஒரு துறவியாக மாறணும். இதுதான் லட்சியம். இது எந்தெந்த நாட்டிலலாம் இருந்ததுன்னா இலங்கை, மியான்மர், தாய்லாந்து, தென்கிழக்கு ஆசியா. ஆதரவளித்த மன்னர் வந்து அசோகர். அடுத்து மகாயனம். மகாயனம்னா பெரிய பாதை என்று பொருள். இங்கே வந்து ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ்லாம் கிடையாது. இதுக்கு வந்து சமஸ்கிருதத்தில் தான் உண்டு. ஆனால் சிலை வழிபாடெல்லாம் உண்டு. புத்தரை கும்பிடாமல் புத்தர் சிலையை வழிபட ஆரம்பித்தாங்க. இது வந்து சைனா, ஜப்பான், திபெட்டு, கொரியா இந்த மாதிரி நாட்டிலலாம் இருக்குது. முக்கியமான அரசர் வந்து கனிஷ்கர், ஹர்ஷா. மகாயானாவை தான் நிறைய பேர் ஃபாலோ பண்ணுவாங்க. ஏன்னா அங்கே ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ்லாம் கிடையாது. மகாயானாவில் ரெண்டு முக்கியமான ஸ்கூல் இருந்தது. ஒன்று வந்து மத்தியமிக்கா, இது வந்து நாகார்ஜுனாவால் ஏற்படுத்தப்பட்டது. அடுத்து வந்து யோகச்சாரா, அசாங்கா மற்றும் வசுபந்து ரெண்டு பேர் உருவாக்குனதான் யோகச்சாரா. இது போக மூணாவது ஒரு பிரிவு இருந்தது. என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன பேர்னா வஜ்ரயானா. இது வந்து தண்டர் போல்ட் வெஹிக்கிள், இடி மின்னல் வாகனம்னு சொல்லுவாங்க, அல்லது வைர வாகனம்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து மந்திரங்கள் தந்திரங்கள் எல்லாமே உண்டு. மொதல் ரெண்டில் பார்த்தோம்னா மந்திர தந்திரங்கள்லாம் கிடையாது. இது மந்திர தந்திரங்கள்லாம் யூஸ் பண்ணுவாங்க. டிபெட்டில் தலாய் லாமா அப்படிங்கிற துறவிகளால் இது வந்து பரவிச்சு. இது வந்து நான் சொன்ன தாந்திரிக மு நடைமுறைகள், மந்திரங்கள் மற்றும் சடங்குகளை மையமாக கொண்டது. இது எங்கெல்லாம் இருக்குன்னா நேபாள், பூட்டான், மங்கோலியா மூணு இடத்துல இருக்குது. நம்பிக்கை பார்த்திங்கன்னா மர்மமான அல்லது மாய சக்திகளை பெறுவதன் மூலம் மோட்சம் அடையலாம். இந்த மெஜிஷியன் மாதிரி ஆகலான்னு சொல்கிறாங்க. புத்தரை ஃபாலோ பண்ணி ஃபேமஸ் ஆனதில் மொத்தம் எட்டு பேர் இருக்காங்க. அவங்கள வந்து போதி சத்துவாக்கள்னு சொல்லுவாங்க. மொத்தம் எட்டு மகா போதி சத்துவர்கள் வந்து இருந்தாங்க. ஒருத்தர் வந்து மஞ்சுஸ்ரீ, அடுத்து அவலோகிதேஸ்வரா, அடுத்து வஜ்ரபாணி, நாலாவது மைத்ரேயா, அஞ்சாவது சித்தி கர்ப்பா, அடுத்து ஆகாச கர்ப்பா, அடுத்து சமந்தபத்ரா, அடுத்து சர்வாணி வர்ண விஸ்கம்பின். இப்படி எட்டு பேர் மகா போதி சத்துவராக இருந்தாங்க. அடுத்து புத்த மதத்திலே ரொம்ப ஃபேமஸானது என்னென்னா ஸ்தூபாஸ் தான். ஸ்தூபாஸ்னால் என்னதுன்னா ஒரு என்னென்னா புத்தர் இறந்த பிறகு அவரோட சாம்பலை கொண்டு வச்சு அதை ஒரு கோயில் மாதிரி கும்பிடுறது தான் ஸ்தூபாக்கள். இது எப்படி இருக்குன்னா ஹெமிஸ்பெரிக்கல் அரை வட்ட வடிவில் இருக்கும். அங்கே வந்து புத்தரோட புத்தரோட சாம்பலை வச்சுருப்பாங்க. இதை வந்து அசோகர் ஆட்சியில் வந்து வழிபடவும் மக்கள் ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு முன்னாடி இதை வழிபட மாட்டாங்க. அதாவது ஸ்தூபாக்கள்னால் புத்தரோட சாம்பலை வச்சு வழிபடுறதுக்கு பிறகு தான் ஸ்தூபா. அதுவும் அசோகர் காலத்துக்கு பிறகு தான் அதை வந்து வழிபடவே ஆரம்பித்தாங்க. இந்த ஸ்தூபா வந்து எட்டு பிரிவுகளாக பிரிப்பாங்க. என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ட்ரம்மு, இது ஒரு சிலிண்ட்ரிக்கல் ஸ்ட்ரக்சர் பேஸில் இருக்கும். அடுத்து அண்டா, டோம், இது வந்து அரைக்கோள குவிமாடம். அடுத்து ஹர்மிகா, square railing on top, மேலே ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கும். அடுத்து சத்ரா, triple umbrella representing three jewels. இதை வந்து நான் உங்களுக்கு இமேஜில் காட்டுறேன்.
இதுதான் பார்த்தோம்னா இந்த ஸ்தூபாவோட இமேஜ். ஸ்தூபாங்கிறது பார்த்தோம்னா இப்போ ஒரு கோயில் மாதிரி மைண்டில் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். இந்த அவுட்டர் லேயர் வந்து காம்பவுண்டு சுவர் மாதிரியும், உள்ளே இருக்கிறது வந்து கர்ப்பகிரகம் மாதிரியும், மேலே இருக்கிறது இந்த கர்ப்பகிரகத்தில் டாப்பில் இருக்க மாதிரியும். ஓகேவா? உள்ளே நுழைவது பேர் தோரணா. தோரணம்னா உனக்குமே தெரியும். அதில் உள்ளே உள்ள பாத்தில் போகிறது மேதி. அதுக்கு உள்ளே இருக்க இந்த கர்ப்பகிரகத்துக்கு பேர் வந்து அண்டா. அதோட டாப்பில் இருக்கிறது பேர் வந்து கர்மிக்கா. மேலே அந்த கலசம் மாதிரி இருக்கும்ல, அதுக்கு பேர் சேத்ரி. சென்டரில் இருக்க பேர் தான் கோர். இது வந்து எப்படின்னா சுட்ட செங்கற்களால் செய்யப்பட்டது. இதுதான் ஒரு ஸ்தூபாவோட ஸ்ட்ரக்சர். இது வந்து சாஞ்சியில் உள்ள ஸ்தூபா. இந்த இமேஜை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அடுத்து டைப்ஸ் ஆஃப் ஸ்தூபா. ஸ்தூபாவில் மொத்தம் எத்தனை வகைகள் இருக்குது? அஞ்சு வகைகள் இருக்குது. ஒன்று வந்து ரெலிக் ஸ்தூபா. இதில் வந்து புத்தரோட எச்சங்கள், அதாவது புத்தர் இறந்த பிறகு அவரோட எச்சங்களை கொண்டது. அடுத்து ஆப்ஜெக்ட் ஸ்தூபா, பொருள் ஸ்தூபா. இது வந்து புத்தர் யூஸ் பண்ண பொருட்களை கொண்டது. அடுத்து கம்மிமொரேட்டிவ் ஸ்தூபா. இது வந்து புத்தரின் வாழ்க்கையின் ஒரு பகுதியை, அதாவது வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வை குறித்து வைக்கிறது தான். அதுக்காகவே ஒரு ஸ்தூபா எழுதியிருப்பாங்க. அதுதான் கம்மிமொரேட்டிவ், அதாவது நினைவு ஸ்தூபா. முக்கியமான ஸ்தூபாக்கள் இருக்கிற இடம் பார்த்தோமா, ஃபஸ்ட்டு வந்து சாஞ்சி ஸ்தூபா. இது எங்கே இருக்குன்னா அசோகரால் கட்டப்பட்டது, மத்திய பிரதேசத்தில் இருக்குது. அடுத்து தாமேக் ஸ்தூபா. இது சாரநாத் உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. கிமு இரநூத்தி நாற்பத்தி ஒம்போதில் இதுவும் அசோகரால் கட்டப்பட்டது. அடுத்து அமராவதி, இது தன்ய கடகா ஆந்திர பிரதேசத்தில் இருக்குது. அடுத்து பார்கத் ஸ்தூபா, இது வந்து அசோகரால் கட்டப்பட்டது தான். அடுத்து இதுவும் மத்திய பிரதேசத்தில் இருக்குது. அடுத்து பிப்ரவா ஸ்தூபா உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா மூணே மூணு லொக்கேஷன் தான், எம்பி, யூபி, ஏபி. எம்பினா மத்திய பிரதேஷ், யூபினா உத்தரப்பிரதேஷ், ஏபினா ஆந்திர பிரதேஷ். இந்த மூணு இடத்து தான் ஸ்தூபாக்களே நிறைய இருக்குது. அடுத்து நாகார்ஜுன கொண்டாலையும் சோனாரிலையும் இருக்குது. நாகார்ஜுன கொண்டா ஆந்திர பிரதேசத்தில் இருக்குது, சோனாரி மத்திய பிரதேசத்தில் இருக்குது. இவ்வளோ செழிப்பான வளர்ந்த செழிப்பாக இருந்த புத்த மதம் எப்படி மறைஞ்சுது? இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியாவில் புத்த மதம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப கம்மியான மக்கள் தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதுக்கு பிறகு வந்து இந்து மதம் வந்து ரொம்ப டெவலப் ஆயிருச்சு. அது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போக போக மக்கள் வந்து புத்த மதமும் பிராமணிசமும் சேம் ஆயிட்டு, அதாவது குறுகிய பாதை ஹீனயானத்தில் வந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிதாங்க. மகாயானாவாக பிரிஞ்சு போக போக மக்கள் வந்து பிராமின்ஸ் மாதிரியே மாறிட்டாங்க. சமஸ்கிருதம் பயன்படுத்த ஆரம்பித்தாங்க, பாலியிலேருந்து போயிட்டாங்க. ஸோ ரெண்டுமே கிட்டத்தட்ட சேம் ஆயிட்டு அப்படியே மூட நம்பிக்கைகளையும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க விருப்பம் போல் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சிலை வழிபாடு, இந்துலேயும் சிலை வழிபாடு உண்டு, புத்திஸ்லேயும் சிலை வழிபாடு உண்டு. ஸோ ரெண்டுமே சேம் தான். புத்த துறவிகள் எல்லாமே நேர்மையாக இல்லாமல் ஊழலில் வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஏழாம் நூற்றாண்டு ஹர்ஷருக்கு பிறகு வந்த சுங்கர்கள் எல்லாமே பிராமின்ஸை வந்து டெவலப் பண்ணி, அதாவது பிராமின்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணி இந்துசத்தை டெவலப் பண்ணிட்டாங்க. அப்புறம் இடைக்காலத்தில் வந்த இஸ்லாமிய படையெடுப்புகளால் மொத்தமாக புத்திசம் வந்து இந்தியாவை விட்டு ரொம்ப ரொம்ப அப்படியே குறைஞ்சி போச்சு. புத்த மதம் எப்படி தோன்றுச்சு, புத்தர் வந்து சாதாரண சித்தார்த்தாவாக இருந்த மனிதர் வந்து எப்படி புத்தாவாக மாறினார், புத்த மதத்தில் எத்தனை மாநாடுகள் நடந்தது, மொத்தம் நாலு மாநாடுகள் நடந்தது, அதில் எப்படி புத்த மதம் ரெண்டு பிரிவாக பிரிஞ்சுது, புத்தரோட நூல்கள், அப்புறம் புத்த மதமோட ஸ்தூபாக்கள், எல்லா சிறப்புகளையும் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் எப்படி புத்த மதம் சரிஞ்சுது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துட்டோம். Thank you.